உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல.
Sir excuse me.
யா,
இங்க வளையமாலை சின்னச்சாமின்னு ஒருத்தர் அட்மிட் பண்ணிருக்காங்க. அவர் எந்த வார்டுன்னு தெரியுமா?
அவருக்கு நீங்க என்ன வேணும்?
அவருக்கு நான் உயிர் நண்பன் சார்.
ஆ ஆ ஆ ஐயா, ஒரு அரை இன்ச்சுக்கு மூக்குல பஞ்சு ஒட்டி இருந்தா உங்களுக்கு எல்லாம் அடையாளம் தெரியா போச்சா?
அவர் இல்லாம நான் இல்ல, நான் இல்லாம அவர் இல்ல. சின்ன நீயா?
இல்ல நீயா?
என்ன யாரு மாறுகால் மாறுகை வாங்கியிருக்காங்க?
ரவி, என்னுடைய பொது வாழ்க்கையிலிருந்து ஓய்வு பெறலாம்னு முடிவு பண்ணிட்டேன்ப்பா.
ஏன்?
முத தாங்க முடியாம தான் ஒரு தீப்பெட்டியால என் லைஃபே பாதிச்சிருச்சுப்பா.
நானும் இந்த தீப்பெட்டி விவகாரத்தை பத்தி கேள்விப்பட்டேன்.
ஐசி,
தலையிட்டு பிரச்சனையை தீர்த்து வைக்கலாம்னு பார்த்தேன்.
பொம்பளையா இருந்தா தீர்த்து வச்சிருப்பேன், நான் ஆம்பளையா போயிட்டேன். தெரியுமா உங்க தியாக மனப்பான்மையை பத்தி?
சரி உடியா, கால் உடைச்சிருக்கிறானுங்க, கை உடைச்சிருக்கிறானுங்க, பரவாயில்ல. மூக்கு மேல போய் இந்த குத்து குத்தி இருக்கானுங்களே,
ஆனா மூக்கு மேல குத்துனது அவனுக்கு இல்ல, நான் அரசு செருப்பு கட்டி அடிச்சு விட்டானே.
அப்புறம் யாரு? ஏன்?
எத்தனை நாளைக்கு தான் போறதுக்கா? போகும்போது வரும்போது சும்மா சொரன்னா கழட்டிட்டு அடிச்சிருக்கா. அது எங்கேயோ ஒரு ஓரத்துல ஆணி இருந்து மூக்க கிழிச்சிருச்சு. ஆடா அது உடுப்பா சாதாரணம். கோட்டை இருந்தா கூட அடிக்கணும்.
ஐயோ வச்சிருந்தா வர வழியில குடிச்சிட்டேன்.
நமக்கு கிடைக்கிற நண்பர்கள் எல்லாம் எப்படி? வழியில கோட்டை அடிக்கிறவன் திறந்த வீட்டுல நூற்றல் அடிக்கணும் தானே. ரவி, கேள்விப்பட்டேன் ஜார்ஜ் உனக்கு குத்துன ஊசி மயக்க ஊசி, அதனால நீ தப்பிச்ச. வேற ஏதாவது ஊசியா இருந்தா மாட்டிருப்ப.
ஆமா, ஜார்ஜ புடிச்சாங்களா?
அவனே எங்க இவங்க பிடிக்க, அவன் முன்னால் ஓட இவங்க பின்னால் ஓட இப்படி ஓட ஓட ஓட்ட பந்தயம் பிடி உஷா ரேஞ்சுக்கு போயிட்டாங்க.
சரி, எங்க சண்டைக்கு நடுவுல ஒரு பொண்ணு இருந்துச்சு, அது என்ன?
அதான பார்த்தேன், இவ்வளவு நேரம் கேட்காம இருந்தேன்னு. பொண்ணுன்னா போதும், மூஞ்சி கூட பார்க்க வேண்டியதில்லை. லைட்டா ரிப்பன் தெரிஞ்சா போதுமே, ஆரம்பிச்சிருவேன் உன் வேலையை. சரி, இந்த பொண்ணை பார்க்கலாமா?
யோ, இன்னும் நீ என்ன புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. என் பொண்டாட்டி தவிர வேற ஒரு பொண்ணை நான் பார்க்கவும் மாட்டேன், நினைக்கவும் மாட்டேன்.
அப்புறம்
அப்புறம் மணி என் வீட்டுக்கு போறேன். என்ன வண்டி ஸ்டார்ட் பண்ணு. முதல்ல பிரேக் ஆயில் மாத்திரம்பா, வண்டியில பிரேக்கே பிடிக்க மாட்டேங்குது.
நல்லதா போச்சு, எங்கேயும் போக வேண்டாம், நம்ம வண்டியிலே உட்காந்து பேசிட்டு இருப்போம்.
ஏய், உன்னை யார் இங்க வர சொன்னது? ஏன் ஆளுங்க?
ஏன் நான் உங்க ஆள் இல்லையா? நான் ஸ்டார்ட் பண்ண உங்க வண்டி ஸ்டார்ட் ஆகாதா? உங்களுக்கு தான் என்ன பிடிக்கல, உங்க வண்டிக்குமா என்ன பிடிக்காம போயிடும்.
தயவு செஞ்சு என்ன தொந்தரவு பண்ணாத, எனக்கு நிறைய வேலை இருக்குது.
என்ன ரிப்பேர் பண்ண போறீங்க அவ்வளவுதானே? நான் ஹெல்ப் பண்றேன். என்ன ஸ்டார்ட் பண்ணிட்டு நீங்க பாட்டு போயிட்டே இருந்தா எப்படி? எனக்கு ஒரு முடிவு சொல்லிட்டு போங்க.
ஜெனிஃபர், ஃபைனலா ஒன்னு சொல்றேன். நீ அநியாயமா இழந்த சொத்துக்களை எல்லாம் உனக்கு மீட்டு தரணும்னு ஆசைப்பட்டன ஒழிய உன்னையே சொத்தை அடையணும்னு நான் நினைக்கவே இல்லை. என்ன மறந்துட்டு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சுக்கிறதா உனக்கு நல்லது.
நீங்க சொன்ன மாதிரி வேற வாழ்க்கை அமைச்சுக்க போறேன்.
இதுதாங்க ரவியோட கதை. அவன் சம்சாரம் பவித்ரா எதிர்பாராம விமான விபத்துல இறந்ததுனால அந்த அதிர்ச்சியிலிருந்து அவனால மீளவே முடியல.
ஆமா, உங்க ஃப்ரெண்டு தான் ஒய்ஃபை இழந்தவர். அவர் குடிக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. நீங்க எதுக்காக குடிக்கிறீங்க?
கூட இருக்கிறவன் குடிக்கலன்னா உதைக்கிறானே. அது மட்டும் இல்ல, நானும் காதல தோல்வி அடைஞ்சு வந்தானே.
நிஜமாவா? யார் உங்களை காதலிச்சது?
எந்த கழுத மூஞ்சி என்ன காதலிக்கல, அதனாலதான் காதல தோல்வி அடைஞ்சேன்னு சொன்னேன்.
சரி, உங்க ஃப்ரெண்ட் எவ்வளவு பெரிய ஜீனியஸ்னு உங்களுக்கு தெரியும்ல. நீங்க ஏன் அவருக்கு அட்வைஸ் பண்ணி அவரோட திறமை வீணாயிட்டு இருக்கிறத தடுக்க கூடாது?
பொண்டாட்டி செத்தா அவ பணத்தை புதைக்கிறதுக்கு முன்னாடியே ரெண்டாவது கல்யாணத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிற புருஷனுக்கு இருக்கிற இந்த காலத்துல செத்து போற பொண்டாட்டியே நினைச்சு உருகிட்டு இருக்கிறவனை எப்படிமா மாத்த முடியும்? ஏன் இவ்வளவு தூரம் நீங்க என்கிட்ட சொல்றீங்களே, அவரை மாத்துறதுக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்களேன்.
ஐயோ, அது வந்து நான் சும்மா கேட்டேன்.
நீங்க சும்மா கேட்டீங்க, அப்ப நான் மட்டும் என்ன டிக்கெட் போட்டா கேட்டேன்?
ம்.
மனசுல இருக்கவனை டச் பண்ணலான்னு. ஆனா வந்து லவ் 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 start ஆகிடுச்சு.
எங்கே அவள், எங்கே மனம்?
டிரைவர் கொஞ்சம் வண்டியை நிறுத்துப்பா. ரவி
பவித்ராவா, ஏன் மழையில் நனையிற? உடம்புக்கு எடுத்துக்காத.
வாங்க, படுத்துக்குங்க.
நாட்டில் யாருக்கு நல்லது செய்யவே நினைக்க கூடாது பவித்ரா. நல்லதுக்கு காலமும் இல்லை, நல்லவனுக்கு மரியாதையும் இல்லை. அதுதான் நாம் புரிஞ்சுக்கிட்ட விஷயம். இப்போதைக்கு இது எனக்கு நல்லா புரிஞ்சிருக்குது. இனிமே என்னெல்லாம் புரிய போதோ. கண்ணு, ரொம்ப கண்ணு பா. Good morning. பாட்டில் இருக்கிறதெல்லாம் இவன் அடிச்சுட்டு பால் ஊத்தி வச்சுட்டானா? இருக்கட்டு, பேசிக்கிறேன். எல்லாரும் காதல் தான் பூ வைப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். சிகரெட் பாக்கெட்லயே வைக்கிறாங்கப்பா.
செய்யறதை செஞ்சுட்டு சிரிக்கிறியா? உன்னை ஒரு வழி பண்றேன். Sabina all purpose cleaning powder. பாலோட ஹார்லிக்ஸுக்கு பதிலா பாத்திரம் விளக்குற பவுடர். சின்னசாமி பிஜ்ஜுக்கு.
ஐயோ, வயிறெல்லாம் தீ மாதிரி எரியுது.
யோ, நீ பாட்டில் இருக்கிற ரம்மெல்லாம் குடிச்சிட்டு பால் ஊத்தி வச்சப்பா அப்ப என் வயிறு எப்படி எரிஞ்சிருக்கும்? அதனால தான் பாத்திரம் விளக்குற பவுடர் எடுத்து ஹார்லிக்ஸ் மாதிரி கலக்கி கொடுத்தங்கோ.
Is it பாத்திரம் கழுவுற பவுடரா?
யா
அட பாவிங்களா, அதான்டா வயித்து எல்லாம் கலக்குதுடா சாமி.
பாக்கெட்ல இருந்து எடுத்த காசெல்லாம் எண்ணி வச்சுட்டு போ.
யோ, என்றதுக்கு நேரமா ரெண்டுக்கு மேல எனக்கு எண்ணிக்கையே வர மாட்டேங்குது. அவசரமா உட்காருனீங்க.
இப்படி உட்காரு.
இங்கேயே வா. நான் என்ன சின்ன பையனா இங்கேயே உட்கார்றதுக்கு? ஐயோ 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 அம்மா, ஐயோ,
அதெல்லாம் முதல்ல நீ காசை
விடுங்க
பேண்ட் வரைக்கும் வந்துருச்சு.
குடியா.
ஐயோ
விடுங்க. உங்க பாட்டில்ல பால் ஊத்தி வச்சது, உங்க சிகரெட் பாக்கெட்ல பூ வச்சது, உங்க பாக்கெட்ல பணம் எடுத்தது எல்லாமே நான் தான்.
அம்மா தாயே, போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கெடா வெட்டி பொங்க வைக்கிறேன். ஆற முடியா? ஐயா ஐயா.
உனக்கு
உனக்கு என்ன இவ்வளவு அக்கறைன்னு கேட்க போறீங்க? முன்பின் தெரியாத என்னோட உயிரை காப்பாத்துறதுக்காக நீங்க சிரமப்பட்டிருக்கப்போ உங்களோட முழு கதையும் தெரிஞ்சுக்கிட்டேன்னா உங்க மேல அக்கறை வைக்க கூடாதா? அதான் நீங்க விஷமா குடிக்கிற விஸ்கிக்கு பதிலா பாலையும், புகையா தள்ளுற சிகரெட்டுக்கு பதிலா பூவையும் வச்சேன். உங்க பாக்கெட்ல இருந்த பணம் எங்கேன்னு தானே கேட்க வரீங்க? இந்தாங்க. பெரிய ஓவியரான நீங்க மறந்து போனதை நான் ஞாபகப்படுத்துறேன். சுவர் இருந்தா தான் சித்திரமே, உடம்பு நல்லா இருந்தா தான் மீதி எல்லாமே.
குடிக்கிறவங்களை எல்லாம் திருத்துறதுக்கு உனக்கு என்ன வசந்த மாளிகை படத்துல வர வாணிஸ்ரீன்னு நினைப்பா?
கரெக்ட். ஆனா வீணை தான் வாசிக்க தெரியாது.